அனைவருக்கும் வணக்கம். நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் TNUSRB இரண்டாம் நிலை காவலர் தேர்வில் தேர்வு ஆகாத நபர்கள் அவங்களுடைய தன்னுடைய மார்க்கை எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லி அவங்க 5/1/2026 ஜனவரி 5ஆம் தேதி ஒரு லிங்க்கு கொடுக்குறோம். அந்த லிங்க்கை நீங்கள் அந்த லிங்க்கை யூஸ் பண்ணி உங்களுடைய மார்க் எவ்வளோ, நீங்கள் ஏன் செலக்ட் ஆகலன்னு சொல்லி அந்த டீட்டெயில் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி ஒரு நோட்டிஃபிகேஷன் விட்டுருந்தாங்க. அதை நம்மளோட சேனலில் ஏற்கனவே ரிலீஸ் பண்ணியிருந்தோம். இப்போ அது தொடர்பான ஒரு வீடியோ தான். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா அனைவரும் நீங்கள் செக் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் நம்புகிறோம். அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, டீட்டெயில்டாக உங்களோட ரிஜிஸ்டர் நம்பர், உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் போட்டிங்கன்னா நீங்கள் ஃபிசிக்கலுக்கு ஏன் செலக்ட் ஆகலை அப்படின்னு சொல்லி உங்களுடைய ஸ்கோர்ஸ் எல்லாமே டிஸ்பிளே ஆயிரும். இந்த நோட்டிஃபிகேஷன் நம்ம எப்போ நம்மளோட சேனலில் ரிலீஸ் பண்ணோம் அப்படின்னா 29/12/2025, 29/12/2025 என்று நம்ம வெளியிட்டிருந்தோம். இதுதான் அதுக்கானது, இரண்டாம் நிலை காவலருக்கானது இது. ஓகேங்களா? உங்களுடைய யூசர் நேமு, பாஸ்வேர்டு. சப்போஸ் நீங்கள் உங்களுடைய யூசர் நேம் மறந்துடுச்சு அப்படின்னா ஃபர்கட் யூசர் ஐடி அப்படின்னு இருக்கா, அந்த ஃபர்கட் யூசர் ஐடின்ற அந்த கீழே இருக்க ப்ளூ கலர் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய ரிஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு அந்த யூசர் ஐடி போகும். அதை நீங்கள் இதில் கொடுத்து சைன்இன் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய ஸ்கோர் தெரிஞ்சிடும். அப்போ நீங்கள் ஏன் செலக்ட் ஆகலன்னு சொல்லி தெரியறதுக்கு ரெண்டு விஷயம் கட்டாயம். ஒன்று உங்களுடைய யூசர் ஐடியும், இன்னொன்று அதற்கான பாஸ்வேர்டும். அதே மாதிரி சார் எனக்கு யூசர் ஐடி தெரியும், பாஸ்வேர்டு தெரியாது அப்படின்னா ஃபர்கட் பாஸ்வேர்டு, கடவுச்சொல் மறந்து விட்டதா அப்படின்னு இருக்கா, அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான பாஸ்வேர்டு உங்களுடைய ரிஜிஸ்டர் ஃபோன் நம்பருக்கு சென்ட் ஆயிரும். ஸோ நீங்கள் இதை வச்சு கண்டுபிடிச்சி உங்களுடைய யூசர் ஐடி பாஸ்வேர்டை கொடுத்தீங்க அப்படின்னா, சைன்இன் கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் நியமன தேர்வுக்கு தமிழ் எலிஜிபிலிட்டியை பாஸா பாஸ் இல்லையா, அல்லது மெயின் எக்ஸாமில் எவ்வளோ ஸ்கோர் வாங்கியிருக்கீங்க, இது தொடர்பான அத்தனை டீட்டெயிலும் அதில் வந்துடும் உங்களுக்கு. மீண்டும் ஒருவரை பதிவு செய்கிறோம். உங்களோட யூசர் ஐடி பாஸ்வேர்டை கொடுத்து லாகின் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் அடுத்த உடல் தகுதி தேர்வுக்கு தயாராகிட்டீங்களா அல்லது தகுதி பெற்றீங்களா, அப்படி இல்லைன்னா ஏன் நீங்கள் தமிழ் எலிஜிபிலிட்டி எவ்வளோ மார்க்கு, ஜிஎஸ்ல எவ்வளோ மார்க்குன்னு சொல்லி அவங்களே உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணி காமிச்சிருவாங்க. புரியுதுங்களா? இந்த உடல் தகுதி தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து ரன்னிங் ஈஸியாக ஓடிடலாம். விமன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட் புட் எறிஞ்சிடலாம். இங்கே அனைவருக்குமே ஒரு ஒரு சின்ன விஷயம் எது அப்படின்னா கயிறு ஏறுதல் தான், ரோப் கிளைம்பிங். அந்த கயிறு ஏறுதல் மட்டும்தான் உங்களுக்கு கொஞ்சம் ட்ராபேக்காக இருக்கும். ஸோ அதை நீங்கள் இப்போ இருந்து உடல் தகுதி தேர்வுக்கு தயாராகக்கூடிய மாணவர்கள் கயிறு ஏறுறதை நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க, டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. 6 மீட்டர் ஏறுனீங்கன்னா 2 ஸ்டார் கிடைக்கும். தெளிவாக சொல்கிறேன், 6 மீட்டர் ஏறுனீங்கன்னா உங்களுக்கு 2 ஸ்டார் கிடைக்கும். 5 மீட்டர் ஏறுனீங்கன்னா சிங்கிள் ஸ்டார் தான் கிடைக்கும். அந்த 6 மீட்டர் ஏறின பின்னாடி அவங்க ஒரு கொடி கட்டியிருப்பாங்க, அதை தாண்டி ஒரு புஷ் பண்ணிவிட்டு நின்னீங்க அப்படின்னா கீழேருந்து அங்கே இருக்கக்கூடிய அதிகாரி அவர்கள் உங்களுக்கு இன்டிமேட் பண்ணுவாங்க, டபுள் ஸ்டார் ஓகே அப்படின்னு. நீங்கள் அதுக்கப்புறம் இறங்கிடலாம். ரன்னிங் ரொம்ப முக்கியம். வார்மப்பு 400 மீட்டர் இருக்குது பாருங்கள், அதை 3.75 ரவுண்ட் அடிக்கிற மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. 7 செகண்ட்ஸில் மறந்துடாதீங்க. இது நீங்கள் தொடர்ந்து வார்மப் செய்யும் போது தான் அங்கே வந்து உங்களுக்கு ஈஸியாக நம்ம அந்த உடல் தகுதி தேவை கிராஸ் பண்ண முடியும். உங்களுக்கு வேலையும் கட்டாயம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. தெளிவாக சொல்கிற எல்லாருமே ரிட்டனில் ஓரளவு மார்க்கு ஒரு 2 மார்க்கு 3 மார்க்கு கம்மியாக தான் எடுத்திருக்காங்க. ஒருத்தருக்கு இன்னொருத்தருக்கு இடையில இருக்க கேப் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி தான். அப்போ நமக்கு அந்த வேலையை பெற்றுத்தரக்கூடிய ஒரே ஒரு வழி என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த உடல் தகுதி தேர்வை நம்ம திறம்பட செய்யணும் அப்படின்றதான். நீங்கள் ரன்னிங்கும் ரோப்பு மட்டும் தெளிவாக பண்ணிட்டீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக உங்களுக்கு கிட்டத்தட்ட வேலை வாய்ப்புகள் உறுதியாயிரும். ஞாபகம் வச்சுக்கோங்க. ஷார்ட் புட் எறிகிறது விமன்ஸ்க்கு ரொம்ப முக்கியம், அவங்களும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ரன்னிங் வந்து கண்டிப்பாக இருபாலருமே கண்டிப்பாக நீங்கள் வார்ம் அப் பண்ணி எடுத்துக்கணும். டக்குன்னு டயர்டாகாமல் இருக்க குளுக்கோஸ் எடுத்துக்கலாம், வாட்டர் பாட்டில் எடுத்துக்கலாம், வலி நிவாரணி ஸ்ப்ரே வச்சுக்கலாம். இந்த மாதிரி இப்போ தேவையான அனைத்து உபகரணமும் வச்சுக்கிட்டு தான் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். நீங்கள் புதுசாக ஓடும்போது என்ன செய்யும், கொஞ்சம் தசைப்பிடிப்பு, தசை பிறழ்ச்சி போன்றவை ஏற்படும். அதனால தான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், உடல் பயிற்சியை மேற்கொள்ளிருங்க. உடல் தகுதி தேர்வை ரொம்ப ஈஸியாக கிராஸ் பண்ணிடலாம். நீங்கள் அடுத்து பணி வாங்க, அது ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வேக்கன் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு 649 பேர் அடிஷ்னலாக கொடுத்துருக்காங்க. எஸ்டி ஃபாலோ வந்து ஒரு 157 வேக்கன் கொடுத்துருக்காங்க. மொத்தம் 18,649 பேரை அவங்க ஃபிசிக்கலுக்கு கொடுத்துருக்காங்க. தெளிவாக சொல்லிடுறேன். எஸ்டி ஃபாலோ வந்து அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 159 போஸ்டிங்கு. அடுத்து ஒரு 649 போஸ்டிங் வந்து அவங்க இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. மொத்தமாக அவங்க சேர்த்து கூப்பிட்டுருக்கிறது 18,649 பேரை அவங்க உடல் தகுதி தேர்வுக்கு கூப்பிட்ருக்காங்க. இந்த உடல் தகுதி தேர்வு என்னாகும் அப்படின்னா அவங்க உங்களுக்கு பிப்ரவரிக்குள்ளே உங்களுக்கு அந்த எந்த டைமு, எந்த டேட்டு, எங்கே ஹேண்டில் பண்ணுறாங்க, எத்தனை ஷிஃப்டாக நடக்கும்னு உங்களுக்கு டீட்டெயிலாக கொடுத்துருவாங்க. உங்களுக்கு அந்த அழைப்பாணை கடிதம் வெளிவந்தவுடனே நம்மளோட சேனலை அப்டேட் பண்ணிடுவோம். அதற்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டியவை என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து உடல் தகுதி தேர்வுக்கு தகுதியான நபர்னு சொல்லி உங்களுக்கு அந்த மெசேஜ் வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் உங்கள் சான்றிதழை தெளிவாக வச்சுக்கோங்க. 10th, 12th, community certificate, என்னென்ன துறையில் நீங்கள் முன்னுரிமை அங்கே அப்ளை பண்ணும்போது சொல்லியிருந்தீங்களோ அதுக்கான அத்தனை சர்டிஃபிகேட்டும் தெளிவாக வச்சுக்கோங்க. 2 செட்டு ஜெராக்ஸ் வச்சுக்கோங்க. அதற்கு மேற்கொண்டு என்னென்ன செய்யணும் அப்படின்னா, உடல் தகுதி தேர்வுக்கு முன்கூட்டியே ஹைட் அண்ட் செஸ்ட் மெஷர்மெண்ட் அளப்பாங்க. ஸோ அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கோங்க. எவ்வளோ ஹைட் அங்கே போட்டிங்க, எவ்வளோ மெஷர்மெண்ட் அங்கே இருந்துச்சோ அந்த ஹைட் அண்ட் மெஷர்மெண்ட் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. வெயிட்டு கூட கொஞ்சம் எதிர்பார்க்க மாட்டாங்க. ஹைட் அண்ட் செஸ்ட் மெஷர்மெண்ட்டை தான் கரெக்டாக இருக்கணும் ஆண்களுக்கு. அதுக்கடுத்து வந்து என்னென்னா, டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனை முடித்தோடனே தான் உங்களுக்கு வந்து என்ன செய்வாங்கன்னா ரன்னிங்கை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அந்த ரன்னிங் நீங்கள் இப்போ இருந்தே ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. 400 மீட்ரு 3.75 ரவுண்டு 7 நிமிஷம், இதை மட்டும் டார்கெட் பண்ணிக்கோங்க. நீங்கள் இப்போ இருந்தே இந்த வாட்டர் பாட்டிலு, குளுக்கோஸு, வலி நிவாரணி ஸ்ப்ரேலாம் யூஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன் அப்படின்னா திருதுப்புன்னு ஓடும்போது உங்களுக்கு உடல் ஒத்துழைக்காது. அதுக்கு தான் அந்த டெய்லி வார்ம் அப் சொல்கிறோம். ரோப் கிளைம்பிங்க்கு கண்டிப்பாக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணாமல் ரோப் கிளைம்பிங் ஏற முடியாது. அந்த ரோப் கிளைம்பிங் ஏறும்போது, அதாவது கயிறு ஏறும்போது சின்ன, அதாவது நம்மளுடைய நாடிக்கு நேராக கையை பிடிச்சி தான் அந்த ரோப்பை பிடிச்சி தான் மேலே ஏறணும். நம்ம தலைக்கு மேலே கையை வச்சு நம்ம ஒட்டுமொத்த பாடியோட வெயிட்டும் நம்மளால் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. நம்மளோட சின், அதாவது நாடிக்கு நேராக நீங்கள் கையை வச்சு ரோப்பை பிடிச்சி ஏறிட்டிங்கன்னா உங்களோட பாடியோட வெயிட்டை ரொம்ப ஈஸியாக ஹேண்டில் பண்ணி மேலே ஏறிடலாம். முயற்சி செய்யுங்க, கண்டிப்பாக வேலை கிடைக்கும். இது தொடர்பான அடுத்தடுத்த வீடியோக்கள் நம்ம சேனலில் கொடுக்குறோம். நன்றி. அதற்கு முன்னாடி நீங்கள் இந்த 5ஆம் தேதி இருக்க லிங்க்கை நீங்கள் செலக்ட் பண்ணி செலக்ட் ஆன மாணவர்கள், செலக்ட் ஆகாத மாணவர்கள் செக் பண்ணிக்கோங்க. புரியுதுங்களா? உங்களுக்கு ஏதாவது ஆட்சேபனை இருந்துச்சுன்னா நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய என்கொயரி நம்பர்ஸ் இங்கே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. நன்றி.